அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தொகுப்பு தாய்மை. தாய்மைன்ற வார்த்தையோட அர்த்தம் ரொம்ப பேருக்கு தெரியாது. தாய்மைனா பெற்றெடுத்தவங்க மட்டும் தாய்மைன்னு சொல்ல முடியாது. அது வந்து அப்பாவை சேரும், கூட பிறந்தவங்கள சேரும், நம்மளை வளர்த்தவங்கள சேரும். நம்ம மேலே யாரெல்லாம் உண்மையான பாசத்தை காட்டுறாங்களோ அந்த எல்லா உறவுகளுக்குமே தாய்மைன்னு நம்ம பேர் சூட்டலாம். அதுக்காக தாயாக இருக்கிற எல்லாரும் தாய்மையோட தாய்மை உணர்வோடு நடந்துப்பாங்கன்னு பார்த்தா கிடையாது. அவங்க வந்து அவங்க பிள்ளைக்கிட்ட, இப்போ அவங்களுக்கு ஒரு மூணு பிள்ளை இருக்குங்கன்னா மூணு பிள்ளைங்க கிட்ட தாய்மை உணர்வோடு நடந்துப்பாங்க. அதை தவிர்த்து இருக்க குழந்தைங்க கிட்ட தாய்மை உணர்வு இருக்காது. ரொம்ப பேர் அப்படி தான், ரொம்ப செல்ஃபிஷாக இருப்பாங்க. அப்படி இல்லாமல் தாய்னாலே தாய்மை உணர்வு இருக்கணும். அதுதான் உண்மையான தாய்மை. நம்ம பிள்ளைங்க கிட்ட மட்டும் தாய்மை உணர்வோடையும் மற்றவங்க கிட்ட தாய்மை உணர்வு இல்லாமையும் இருந்தால் அதுக்கு பேர் தாய் கிடையாது. தாயினாலே பொதுவாக எல்லார்கிட்டேயும் அன்பு செலுத்தணும். உலகத்தில் ரொம்ப குழந்தைங்களுக்கு பிறந்ததுலேருந்தே தாய் இல்லாமல் வளர்கிறாங்க. அவங்க நாளைக்கு ஒரு தாயாகும்போது அவங்களுக்கு தாய்மை உணர்வு இருக்காதுன்னு சொல்ல முடியுமா? தாய் இல்லை அதனால் அவங்களுக்கு தாய்மை உணர்வு இல்லைன்னு சொல்ல முடியாது. அது இயற்கையாகவே உருவாகிறது. இப்போ ஒரு ஒரு சிலர் உலகத்தில் தாய்மையே அடையாமல் இருப்பாங்க, ஆனால் தாய்மை உணர்வு அவங்கக்கிட்ட இருக்கும். இப்போ அந்த அனாதையாக வளர்கிற பிள்ளைங்கள்கிட்ட அவங்கள வளர்க்குறவங்க கொஞ்சமாவது தாய்மை உணர்வோடு இருந்திருந்தால் மட்டும்தான் அந்த தாய்மையை உணர்ந்திருப்பாங்க அவங்க. நம்ம நாட்டில் எவ்வளவோ குழந்தைங்க அம்மா தாய் இல்லாமல் வளர்ந்துட்டுருக்காங்க. அவங்க வளர்கிறவங்க எல்லார்கிட்டேயும் நம்ம தாய்மை, அதாவது அன்பு செலுத்தி கோபம் காட்டணும். அதுக்காக ஒவ்வொருத்தவங்க குழந்தைங்கள வளர்க்குறாங்க, ரொம்ப கட்டுப்பாடோடு வளர்ப்பாங்க. அவங்க கட்டுப்பாடோடு வளர்க்குறாங்க அப்படின்றதுக்காக அவங்க அவங்கள வந்து கொடுமைப்படுத்துகிறாங்கனோ டார்ச்சர் பண்ணுறாங்கனோ அர்த்தம் கிடையாது. அவங்க பண்ணுறது அப்போ நமக்கு அது டார்ச்சராகவோ கொடுமையாகவோ இருந்தாலும் பிற்காலத்தில் யோசித்து பார்த்தா அவங்க நமக்கு நல்லது தான் சொல்லி கொடுத்துருக்காங்க, நம்ம ஒழுக்க நெறியோடு வா வாழ்கிறோம் அப்படின்றதுக்கு அவங்க அன்னைக்கு நமக்கு கற்றுக் கொடுத்த அறநெறி, ஒழுக்கம், அந்த கட்டுப்பாடு, அது அடிமைத்தனம் கூட சொல்லலாம், அதெல்லாம் தான் நமக்கு எதிர்காலத்தில் நல்ல வாழ்க்கை வாழ்கிறதுக்கு ஒரு துணையாக இருக்கும். அதுக்காக அவங்க தாய்மை இல்லாமல் அன்பு செலுத்தாமல் நம்மளை வளர்த்தாங்கன்னு நம்ம அவதூறாக சொல்லக்கூடாது. அ அவங்களுக்கு தெரிஞ்ச தாய்மை உணர்வோடு அவங்க அவங்க அதை வந்து நம்மக்கிட்ட காட்டுறாங்க. இந்த உலகத்தில் வாழ்கிற எல்லா ஜீவராசிக்குள்ளேயும் ஒரு தாய்மை உணர்வு நிச்சயம் இருக்கும். அது மிருகங்களாக எடுத்துக்கிட்டாலும் மனிதர்களாக எடுத்துக்கிட்டாலும் எவ்வளோ கொடுமைக்கார சொல்லுவாங்க இல்லையா, கொடுமைக்கார மாமியார், கொடுமைக்கார சித்தி, கொடுமைக்கார மருமகள், இந்த மாதிரி எல்லாருக்கிட்டையுமே சொல்லுவாங்க. ஒரு ஒரு சுச்சுவேஷனில் தான் அவங்களோட உண்மையான அன்பு தாய்மை உணர்வு வெளிப்படும். ஒருத்தவங்க ரோட்டில் யாருன்னே தெரியாது, திடீர்னு அடிபட்டோ மயக்கம் அடிச்சோ விழுந்திருப்பாங்க. ஐயோ விழுந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு போய் தூக்குறோம் இல்லையா, அதுதான் ரொம்ப தலை சிறந்த தாய்மை உணர்வு. நம்ம பெத்தெடுத்த புள்ள அழுகுதுன்னு அதுக்கு பால் கொடுக்கறது வந்து ரொம்ப சாதாரணம். அது வந்து விலங்கினங்களே எல்லாமே பண்ணும்.
ஆனால் யாருனே தெரியாத ஒருத்தவங்க விழுந்துட்டாங்க அப்படின்னா நம்ம அதை கண்டுக்காமல் நம்ம வேலைக்கோ நம்ம வேலையை பார்த்துட்டு போவோமா இன்றைக்கி? இது எப்பயுமே நம்ம நாட்டில் நடக்காது. நம்ம நாட்டில் இல்லை, உலகத்தில் எங்கேயுமே இது நடக்காது. உடனே அவங்களுக்கு ஒரு ஃபஸ்ட் எய்ட் பண்ணணும் அப்படின்னு தான் நமக்கு தோணும். அவங்கள ஒரு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகணும், இல்லை அவங்க கூட வேறு ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா கூட நம்ம அவங்க பார்த்துப்பாங்கன்னு போவோம். ஆனால் தனியாக ஒருத்தவங்களுக்கு பிரச்சனைனா உடனே நமக்கு துடிக்குது இல்லையா? அதுதான் உண்மையான தாய்மை உணர்வு. அது தாய்க்கு தான் வரணும்னு அவசியம் கிடையாது. அந்த இடத்துல ஒரு பிச்சைக்காரங்கள் கூட வரலாம். அவங்க கையில் இருக்க தண்ணியை கூட நம்ம கொடுத்து நம்மளை காப்பாற்றலாம். தாய்மைன்ற வார்த்தைக்குள்ளே எல்லா உறவுகளும் அடங்கி போயிடும். நம்ம சின்ன சின்னதாக கோவப்படுறோம் இல்லையா? அந்த கோவத்தை வந்து நாளாக நாளாக அதுக்கு நம்ம செடிக்கு தண்ணி ஊற்றி வளர்க்குற மாதிரி அந்த கோவத்தை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வளர்த்துறோம். ஒரு ஸ்டேஜில் அது வந்து ஒரு வெறித்தனமாக ஒரு ஈகோ பயங்கரமாக ஒரு வளர்ந்து போய் மலை மாதிரி நிற்கும். ஆனால் நம்ம அன்றைக்கி ஒரு நாளைக்கு அது ஒரு விஷயம், ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் ச்சீ தேவையில்லாமல் எதுக்கு இவ்வளோ கோவப்பட்டோம், ஏன் இவ்வளோ ஒரு வெஞ்சன்ஸோடு இருந்தோம் அப்படின்னு நம்மளே நம்மளை நினச்சி ஃபீல் பண்ணுவோம். அந்த ஒரு நாள் வந்து திருப்பி பேக் போன அந்த டேஸை திருப்பி நமக்கு கொண்டு வந்து கொடுக்காது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லார்கிட்டேயும் தாய்மையை உணர்வு அளவுக்கு இல்லைனா கூட ஒரு சின்ன சின்ன அன்போடு நடந்துக்கிறது உண்மையாகவே ரொம்ப நல்லது. ஏன்னா அது வந்து ஃபீல் நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. இப்போ நான் இவ்வளோ பேசுகிறேன், அதை எல்லோரும் ஒத்துக்கலைனா கூட அவங்கவுங்களுக்கு தெரியும் நம்ம எந்தெந்த இடத்துல நம்ம மிஸ்டேக் பண்ணியிருக்கோம். உள்ளுக்குள்ளே அந்த ஒரு அன்பு, பாசம், அந்த தாய்மைன்னு சொல்கிற ஒரு அரவணைப்பு, ஆதரவு எல்லாமே உள்ளே இருக்கும். ஆனால் அதை நம்ம வெளியே காட்ட மாட்டோம். அங்கே தான் ஒரு ஸ்க்ரீன், ஈகோ அப்படின்ற ஒரு ஸ்க்ரீன் நமக்கு முன்னாடி தொங்கும். அந்த ஈகோ அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும் இல்லை அப்படின்னா இந்த உலகத்தில் எங்கேயுமே எந்த பிரச்சனையுமே வராது. எல்லாருக்குள்ளேயும் தாய்மை அந்த கண்ணில் தெரியும், தாய்மை உணர்வு. முடிஞ்ச வரைக்கும் எல்லார்கிட்டேயும் கொஞ்சம் அன்பாக, பாசத்தோட, பரிவோடு நம்ம நடந்துக்கணும். அதுக்கப்புறம் சில டேஸ்க்கு அப்புறம் அது சில விஷயம் நடக்க முடியாது. பெரியவங்க தான் சின்னவங்க கிட்ட தாய்மை உணர்வு காட்டணும், தாய்ப்பாசம் காட்டணும் அப்படின்னு எந்த ரூல்ஸோ ரெகுலேஷன்ஸோ எந்த புக்ஸ்லேயும் கிடையாது. நம்ம வந்து பெரியவங்களாகும்போது, பெரியவங்க இன்னும் பெரியவங்களாகும்போது நம்ம அவங்கள ஒரு குழந்த மாதிரி நம்ம அவங்கள தாய்மை உணர்வோடு நடத்தணும். உடம்பு முடியலையா, நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா, என்ன செய்யுது அப்படின்னு நம்ம கேட்கணும். நம்ம அப்படிலாம் கேட்கணுன்னு அவங்க எதிர்பார்ப்பாங்க. நம்ம சின்ன வயசில் இருக்கும்போது நம்ம எதிர்பார்க்க மாட்டோம், எதிர்பார்க்காமையே அவங்க நம்மளுக்கு செஞ்சுருப்பாங்க. ஆனால் நம்ம அவங்க வயசு ஆக ஆக அவங்களுக்கு அந்த எதிர்பார்ப்பு அதிகமாகிக்கிட்டு இருக்கும். நம்ம பார்த்தோம் நம்ம பிள்ளைங்க, ஆனால் நம்ம பிள்ளைங்க இன்றைக்கி நம்மளை பார்க்கலன்னு. ஸோ அந்த தாய்மை உணர்வு நம்ம பக்கம் திரும்பும், பிள்ளைகள் பக்கம் திரும்பும். நம்ம பிள்ளைகள் வந்து அவங்கக்கிட்ட தாய்மையை காட்டணும். அவங்க கோவப்பட்டிருக்கலாம், எவ்வளவோ செஞ்சுருக்கலாம். அவங்க கூட இந்த தாய்ப்பால், சாப்பாடு, தூக்கம், நம்மளை பாராட்டி சீராட்டி தூங்க வச்சது, இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. நமக்கு இருக்க இடம் கொடுத்து அரவணைச்சு நாலு பேர்கிட்ட எப்படி நடந்துக்கணும், எப்படி பழகணும்னு நல்லது கெட்டதை சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காங்க இல்லையா? அதுக்காக அவங்கக்கிட்ட நம்ம தாய்மை உணர்வை காட்டியே ஆகணும்.
சின்ன பிள்ளைங்க கிட்ட நம்ம காட்டுறது எவ்வளோ முக்கியமோ அதை விட அதிகம் பெரியவங்க கிட்ட தாய்மையை காட்டியே ஆகணும். இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி. பார்த்ததோடு இல்லாமல் இதை நீங்கள் வாழ்க்கையில் பின்பற்றினீங்கன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக நான் ஃபீல் பண்ணுவேன். Thank you for வாட்சிங். Bye. Subscribe our channel.